Talks Tamil D T H மக்களுக்கு வணக்கம். Airtel டிடிஹெச்ல ஆறு மாதம் மற்றும் பன்னிரெண்டு மாதம் ஆஃபர்ல எஸ்டி மற்றும் ஹெச்டி பேக் ரீசார்ஜ் பண்றது எப்படி, அதுல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா மறக்காம Talks Tamil DTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க. Airtel டிடிஹெச்ல Tamil Ultimate அப்படின்னு எஸ்டி மற்றும் ஹெச்டி பேக் ரீசார்ஜ் ஆஃபர் புதுசா அறிமுகப்படுத்தி இருக்காங்க. ஆறு மாதம் Tamil Ultimate S D pack recharge ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கும், ஆறு மாதம் Tamil Ultimate H D pack recharge ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த பேக்ல தமிழ்ல இருக்கிற சேனல்கள் எல்லாமே வந்துருது. அது மட்டும் இல்லாம கிட்ஸ், ஸ்போர்ட்ஸ், அனிமல் சேனல்களையும் இந்த பேக்ல நீங்க பார்த்துக்க முடியும். இந்த பேக்ல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படின்னு வீடியோ எண்ட்ல போட்டிருக்கேன். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய பேர் என்ன பண்றீங்க அப்படின்னா, நீங்களா இந்த ஜிபே, ஃபோன்பேல Airtel DTH Recharge பண்ணிட்டு ஆறு மாதம் மற்றும் ஒரு வருடம் பேக்ஸ் ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னு கால் பண்றீங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த பேக் வந்து Airtel DTH டீலர்ஸ் மட்டும்தான் ரீசார்ஜ் பண்ண முடியும். நீங்களா கஸ்டமர்ஸ் ரீசார்ஜ் பண்ணா இந்த பேக்ஸ் ஆக்டிவேட் ஆகாது. உங்களுக்கு இந்த ஆஃபர்ல Airtel DTH Tamil Ultimate ஆறு மாதம் எஸ்டி மற்றும் ஹெச்டி பேக் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற Airtel DTH டீலர்ஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லைனா உங்களோட Airtel சப்ஸ்கிரைபர் ஐடி, கனெக்ஷன் யாரு பேர்ல இருக்கோ அவங்களோட பேரு, எந்த பிளான் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு ஸ்கிரீன்ல தெரிகிற Airtel DTH டீலர்ஸ் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உடனே டீலர்ஸ் ரீசார்ஜ் பண்ணி விட்டுருவாங்க. ஒரு பதினைந்து நிமிடத்திற்குள்ள இந்த பேக் ஆக்டிவேட் ஆயிடும். ரீசார்ஜ் பண்ணும்போது கண்டிப்பா நீங்க செட்டப் பாக்ஸை ஆன்ல வச்சிருக்கணும். டீலர்ஸ் ரீசார்ஜ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த அமௌண்ட்டை நீங்க ஜிபே, ஃபோன்பே அல்லது பேடிஎம் மூலமா டீலர்ஸோட நம்பருக்கு அனுப்புனா போதும். இதே போல பன்னிரெண்டு மாதம் Tamil Ultimate S D pack இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும், பன்னிரெண்டு மாதம் Tamil Ultimate HD Pack மூன்றாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த டீட்டெயில்ஸை ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விட்டுருங்க. உடனே உங்களுக்கு பன்னிரெண்டு மாதம் ரீசார்ஜ் டீலர்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. ரீசார்ஜ் அமௌண்ட்டை நீங்க ஜிபே, ஃபோன்பே அல்லது பேடிஎம் மூலமா ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸோட நம்பருக்கு சென்ட் பண்ணிக்க முடியும். அடுத்ததா Tamil Ultimate six month மற்றும் ஒன் இயர் ஹெச்டி பேக்ல என்னென்ன சேனல்கள் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தமிழ்ல Star Sports one Tamil H D, Sun T V H D, K T V H D, Sun Music H D, Colors Tamil H D, Star Vijay H D, Vijay Super H D, Animal Planet H D, Sports eighteen one H D, Star Sports two H D, Cartoon Network H D உட்பட பதினெட்டு ஹெச்டி சேனல்கள் இந்த ஹெச்டி பேக்கில் வந்துடுது. அது போக தமிழில் இருக்கிற ஜீ தமிழ், ஜீ திரை, Raj group, Jaya group, Polimer group, Kalaignar group, Mega group உட்பட அனைத்து தமிழ் சேனல்களுமே இந்த பேக்கில் வந்துடும். கிட்ஸ் சேனல்களை பொறுத்த வரைக்கும் Sonic, Nick, Nick Junior, Chutti T V, Cartoon Network, Discovery Kids, Hungama, Pogo போன்ற முக்கியமான சேனல்கள் எல்லாமே தமிழ் அல்டிமேட் ஹெச்டி பேக்கில் வந்துடும். ஸ்போர்ட்ஸில் Star Sports First, Star Sports three, Sony ten four Tamil போன்ற சேனல்கள் எல்லாமே தமிழ் அல்டிமேட் ஹெச்டி பேக்கில் வந்துடுது. இது போக தமிழ் அல்டிமேட் எஸ்டி பேக்கில் கிட்டத்தட்ட மேலே சொன்ன எல்லா தமிழ் சேனல்களும் ஸ்போர்ட்ஸ் சேனல்களும் வந்துடும். ஒரே ஒரு மாற்றம், கிட்ஸ் சேனல்கள் மட்டும் சுட்டி டிவி, ஹங்காமா ரெண்டு மட்டும்தான் தமிழ் அல்டிமேட் எஸ்டி பேக்கில் ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷனில் வரும். அதுபோக மேலே சொன்ன எல்லா சேனல்களுமே உங்களுக்கு ஹெச்டியா இல்லாமல் எஸ்டியாக உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு இந்த தமிழ் அல்டிமேட் ஹெச்டி மற்றும் எஸ்டி பேக் ஆறு மாதம் அல்லது பன்னிரெண்டு மாதம் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற Airtel DTH டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட Airtel DTH ஐடி, யாரு பேரில் இருக்கோ அவங்களோட பேரு, எந்த பேக் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்ததா Tata Play, Dish T V D T H, Airtel டிடிஹெச்ல ஒரு வருடம் இலவசத்துடன் புது இணைப்பு ஆஃபர் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் எப்படி புக் பண்றது, என்னென்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Tata Play டிடிஹெச்ல எப்பவும் போல தமிழ் தலைவா ஹெச்டி பேக் ஒரு வருடம் இலவசத்துடன் மூன்றாயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. இதுல Sun T V, K T V, Jaya T V மாதிரி ஒன்பது ஹெச்டி சேனல்கள் மற்றும் தமிழ் சேனல்கள், கிட்ஸ் மற்றும் ஸ்போர்ட்ஸ் சேனல்கள் எல்லாமே கிடைக்குது. உங்க வீட்டுல ஆல்ரெடி வேற டிடிஹெச் இருக்கு, பாக்ஸ் மட்டும் மாத்தணும் அப்படின்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த ஆஃபர்ல பாக்ஸ் மட்டும் உங்க வீட்டுக்கு வந்து மாத்தி தருவாங்க. உங்களுக்கு இந்த ஆஃபர்ல Tata Play D T H book பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸோட நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. இத பத்தி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோங்க. இந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இதோட லிங்க் கொடுத்திருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. Tata Play D T H மூன்றாயிரம் ரூபாய் பேக்ல என்னென்ன சேனல்கள் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல டாடா பிளே வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்திருக்கேங்க. அதை கிளிக் பண்ணி மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா டீலர்ஸ் உங்களுக்கு சேனல்ஸ் மற்றும் ஆஃபர்ஸ் டீடைல் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுருவாங்க.
அடுத்ததா டிஷ் டிவி டிடிஹெச் பத்தி பார்க்கலாம். டிஷ் டிவி டிடிஹெச்ல மூன்றாயிரம் ரூபாய்க்கு ஒரு வருடம் பாப்புலர் தமிழ் ஹெச்டி பேக் இலவசத்துடன் full set new connection offer இப்ப புதுசா அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இதுலயும் முக்கியமான தமிழ், ஸ்போர்ட்ஸ், கிட்ஸ் சேனல்கள் எல்லாமே வந்துருது. நீங்க ஆல்ரெடி வேற டிடிஹெச் யூஸ் பண்றீங்க அப்படின்னா பாக்ஸ் மட்டும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு உங்க வீட்டுக்கு வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒரு வருடம் பாப்புலர் தமிழ் ஹெச்டி பேக் இலவசமா வந்துரும். ஒரு வருடத்திற்கு ஓடிடி ஆப்ஸும் இதுல இலவசமா பார்த்துக்க முடியும். ஃபுல் செட்னா மூன்றாயிரம் ரூபாய், பாக்ஸ் மட்டும் அப்படின்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். டிஷ் டிவி டிடிஹெச் ஒரு வருடம் மற்றும் ஆறு மாதம் இலவசத்துடன் நியூ கனெக்ஷன் ஆஃபர் பத்தி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் கொடுத்திருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ஆஃபர்ல டிஷ் டிவி டிடிஹெச் புக் பண்ணணும் அப்படின்னாலும் ஸ்கிரீன்ல தெரிகிற டிஷ் டிவி டிடிஹெச் ஓட டீலர்ஸ் நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. மேலும் டிஷ் டிவி டிடிஹெச்ல இருக்கிற ஆஃபர்ஸ் மற்றும் சேனல் லிஸ்ட் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற வாட்ஸ்அப் லிங்க் கிளிக் பண்ணி மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா டீலர்ஸ் உங்களுக்கு ஆஃபர் மற்றும் சேனல் டீடைல்ஸ வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுருவாங்க. கடைசியா Airtel D T H new connection offer பத்தி பார்க்கலாம். மூன்றாயிரம் ரூபாய்க்கு நியூ கனெக்ஷன் வாங்குனீங்க அப்படின்னா தமிழ் சூப்பர் ஸ்டார் ஹெச்டி அப்படின்னு ஒரு பேக் வந்து ஒரு வருடம் இலவசத்தோட பார்த்துக்க முடியும். அதை பத்தி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் கொடுத்திருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. ஏர்டெல் டிடிஹெச்ல இருக்கிற ஆஃபர்ஸ் மற்றும் சேனல் லிஸ்ட் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல டீலர்ஸோட வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்திருக்காங்க. அந்த லிங்க் கிளிக் பண்ணி மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா டீலர்ஸ் உங்களுக்கு ஏர்டெல் இருக்கிற offers and channel list detail எல்லாமே விரிவா அனுப்பி விட்டுருவாங்க. இந்த மூணுல உங்களுக்கு எது பெஸ்டா தெரியுதோ அதை நீங்க இந்த ஃபெஸ்டிவல் சீசன்ல இன்ஸ்டால் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. முக்கியமான குறிப்பு, உங்களோட போன் நம்பர்ல ஆல்ரெடி நீங்க ஒரு டிடிஹெச் யூஸ் பண்றீங்கன்னா மறுபடியும் அதே டிடிஹெச் அதே போன் நம்பர்ல எடுத்துக்க முடியாது. உதாரணத்துக்கு நீங்க ஆல்ரெடி டாடா பிளே யூஸ் பண்றீங்க, மறுபடியும் அதே போன் நம்பர் யூஸ் பண்ணி டாடா பிளே நியூ கனெக்ஷன் கண்டிப்பா புக் பண்ண முடியாது. இதே மாதிரி தான் ஏர்டெல்லுக்கும் டிஷ் டிவி டிடிஹெச்சுக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல டிடிஹெச் டிவி சேனல் சம்பந்தமான அப்டேட்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம Talks Tamil DTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க.